அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, love failure ஆனவங்க love ஃபெயிலியர்லேருந்து எப்படி வெளியில் வரலாம் அப்படின்றது வந்து பார்க்கலாம். ஏற்கனவே இந்த Bindaz boy சேனலில் இது ரிலேட்டடாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ என்ன ஆச்சுன்னு தெரியல, டெலீட் நான் பண்ணிட்டேனா இல்லைன்னா ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்றது எனக்கே ஞாபகம் இல்லை. ஸோ love ஃபெயிலியர்லேருந்து வெளியில் வர்றதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கள், இல்லைனா ஐடியா சொல்லுங்கள் சார்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ. ஆல்ரெடி நீங்கள் இந்த வீடியோ, பழைய வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இதை கன்டினியூ பண்ணாதீங்க, ஸ்டாப் பண்ணிவிடுங்க. அதில் சொன்ன அதே விஷயங்கள் தான் திரும்பவும் நான் இதில் சொல்ல போகிறேன். ஸோ love பண்ணவங்களை எப்படி மறக்கிறது, இல்லை அந்த love ஃபெயிலியர்லேருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு விஷயத்தை கஷ்டப்பட்டு ஞாபகப்படுத்தலாம், ஆனால் கஷ்டப்பட்டு மறக்க முடியாது. மறக்கிறதுன்றது இயல்பாக அதுவாக நடக்கணும். அப்போ மட்டும்தான் அந்த விஷயத்தை வந்து நம்மளால் மறக்க முடியும். ஸோ நீங்கள் மறக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா முதல்ல அந்த விஷயத்தை வந்து ஸ்டாப் பண்ணிவிடுங்க. அவங்கள வந்து உங்களால் மறக்க முடியாது. அதுதான் வந்து ப்ராக்டிக்கலாக நடக்கும். அப்போ இதுக்கு சொல்யூஷனே கிடையாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறக்க முடியாதே தவிர அந்த எண்ணங்களை வந்து மாற்றிக்க முடியும். அதுக்கு ஒரு அல்டர்னேட்டிவ் அப்படின்றத வந்து நம்மளால் கொடுக்க முடியும். ஸோ அப்படி கொடுக்கறதுனால அந்த love ஃபெயிலியரான விஷயங்கள்னா லவ்வர் அப்படின்றவங்க வந்து நமக்கு ஞாபகம் வராமல் இருப்பாங்களே தவிர அவங்கள வந்து மறக்க முடியாது. ஸோ என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணுறது மூலமாக அந்த அல்டர்னேட்டிவான விஷயங்களை வந்து நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்றது வந்து பார்க்கலாம். முதல் விஷயம், love failure ஆயிருக்குது அப்படின்னா உங்களுடைய லவ்வரோட சேர்ந்து நீங்கள் கேட்ட பாடல்களை வந்து கேட்குறத வந்து அவாய்ட் பண்ணுங்கள். அப்புறம் சில சாங்ஸ் வந்து உங்கள் லவ்வரை நினச்சி நிறைய ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி பாடல்களை வந்து கேட்குறத வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா எப்போல்லாம் அந்த பாடல்களை நீங்கள் கேட்குறீங்களோ அப்போல்லாம் அவங்களுடைய ஞாபகம் அப்படின்றது வந்துட்டுருக்கும். ரெண்டாவது விஷயம், உங்களுடைய கரண்ட் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது love பண்ணிகிட்டு இருக்கும்போது இருந்த ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் நீங்கள் யூஸ் பண்ண அந்த ஃபேஸ்புக், சோஷியல் மீடியாஸ் என்னெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் ஒரு பிரேக் கொடுத்துடுங்க. முடிஞ்சால் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருந்த ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு புதுசாக வேறு ஒரு நேம் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் மட்டும் ஃபேஸ்புக்கில் ஆக்டிவாக இருங்க. பழைய ஐடிகளை போய் பார்க்குறது, இல்லைன்னா உங்களுடைய லவ்வருடைய ஐடியை போய் பார்க்குறது, அவங்க இப்போ கரண்ட்டாக என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற அப்டேட் தெரிஞ்சுக்கிறது, அதெல்லாம் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடுங்க. ஒருத்தர் மறக்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக அவங்கக்கிட்டேருந்து விலகி வர்றது தான் எப்போவுமே சேஃப். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்கள மறக்க முடியாது, அந்த ஞாபகங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் தான் கொடுக்க முடியும். ஸோ நீங்கள் திரும்ப திரும்ப அவங்கள மறக்கணும்னு நினச்சிட்டு அவங்கள பற்றின அப்டேட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு காலமும் அவங்கள மறக்க போகிறது கிடையாது. இன்கேஸ் உங்களுக்கு ஜாப்பில் இல்லைன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு சேஞ்ச் கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த சேஞ்ச் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது வீடு ஷிஃப்ட் ஆகுறீங்க, ஏரியா ஷிஃப்ட் ஆகுறீங்க, இல்லைன்னா ஜாப்க்காக வேற ஒரு லொக்கேஷன் போகிறீங்க அப்படின்னா love ஃபெயிலியராக இருக்கிறவங்க அந்த சான்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நியூ பிளேஸ்க்கு போகும்போது எல்லாமே சேஞ்ச் ஆகும், மைண்ட் சேஞ்ச் ஆகும் ஃபஸ்ட்டு, அப்புறம் என்விரான்மெண்ட் சேஞ்சாக இருக்கும்போது உங்களுடைய love சம்மந்தமான விஷயங்களை வந்து மறக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் வந்து கிடைக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நம்முடைய உடலில் வந்து ஒரு கிளாக் இருக்கும், பாடி கிளாக்னு சொல்லுவாங்க. அந்த கிளாக்குடைய டைமை சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா நம்முடைய மைண்டில் ஓடக்கூடிய எண்ண ஓட்டங்களை அது அதிகமாக சேஞ்ச் பண்ணி கொடுக்கும்.
அந்த கிளாக் எப்படி ஒர்க் ஆகும்னா, நீங்கள் கரெக்டாக 6 மணிக்கு ஒரு எந்திரிக்கக்கூடிய ஒரு ஹேபிட்டை வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா, அலாரம் அடிக்குதோ இல்லையோ, இல்லை நீங்கள் எவ்வளோ லேட் நைட்டில் போய் தூங்கினாலும் சரி, கரெக்டாக 6 மணிக்கு வந்து முழிச்சிடுவீங்க. ஸோ இப்படி உங்களை எழுப்பி விடுறது அந்த விஷயம் தான் அந்த பாடி கிளாக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, இல்லை பயாலஜிக்கல் கிளாக்னு கூட சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கிளாக்கோடைய டைமை சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒன்று உங்களுடைய ஸ்லீப்பிங் ஹேபிட்டை வந்து சேஞ்ச் பண்ணுங்கள். காலைல எந்திரிக்கக்கூடிய டைமை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள், முன்னாடி பின்னாடி அப்படின்னு. ரெண்டாவது, நீங்கள் சாப்பிடக்கூடிய டைமை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு 9 மணிக்கு நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு 9:30 இல்லை 9:45க்கு எடுக்கிற ஒரு பழக்கத்துக்கு வாங்க. இல்லை என்னால் பசியை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு 8:30 8:20 அந்த டைமுக்கே வந்து சாப்பிட ஆரம்பிங்க. ஸோ அதே மாதிரி உங்களுடைய லஞ்ச், டின்னர், ஸோ இந்த டைமை நீங்கள் ஆல்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பாடி கிளாக்கில் அந்த டைம் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். பாடி கிளாக்கில் டைம் சேஞ்ச் ஆகும்போது உங்களுடைய திங்கிங் எல்லாமே சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். இது ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னொரு விஷயம், இப்போ love ஃபெயிலியர்ன்றது ரொம்ப காமனான ஒரு விஷயம். எல்லாருக்குமே love வருது, எல்லாருக்குமே love வந்து ஃபெயிலியர் ஆகவும் செய்யுது. ஸோ நீங்கள் love failure ஆகிடுச்சு அப்படின்னு நினச்சி அந்த பழைய வாழ்க்கையை திங்க் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா there is no use. Love ஃபெயிலியரை நினச்சி உங்களுடைய ப்ரெசன்ட் லைஃபையும் வந்து நீங்கள் மிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்ஃபேக்ட் உங்களை love பண்ணிட்டு பிரிஞ்சு போயிருக்கிறவங்க ஒன்று உங்களை நினச்சி கஷ்டப்படலாம், இல்லை அவங்களுக்கு அவங்களுடைய லைஃப் கிடச்சிடுச்சுன்னு சொல்லி அவங்க சாட்டிஸ்ஃபைடாக வாழலாம். ஸோ எது எப்படியோ அவங்க கஷ்டப்பட்டாலும் நமக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல, இல்லை அவங்க ஹாப்பியாக இருந்தாலும் நமக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. நம்முடைய லைஃப் மட்டும் நம்ம பார்த்துக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய லவ்வர் என்னெல்லாம் பண்ணாங்களோ அதே விஷயத்தை நீங்கள் புதுசாக வரக்கூடிய உங்களுடைய லைஃப் பார்ட்னர் இல்லைனா புதுசாக கிடச்சிருக்கிற லவ்வர் கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆகும். ஏன்னா அவங்களுடைய டேஸ்ட் அப்படின்றது வேறு மாதிரி இருக்கும், புதுசாக வந்திருக்கிறவங்களுடைய ஹேபிட் டேஸ்ட் எல்லாமே வேறு மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் தான் ஆல்டர் பண்ணிக்கணும். ஒரு விஷயம் உங்களுடைய எக்ஸ் லவ்வர் வந்து இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னா அதே பிஹேவியரை வந்து நீங்கள் இவங்ககிட்ட சத்தியமாக எக்ஸ்பெக்ட் பண்ணவே கூடாது. அப்படி இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. ஸோ அப்படி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுடைய பழைய லவ்வரை ஞாபகப்படுத்திட்டு இருக்கும். ப்ரெசென்ட்டாக உங்களுக்கு கிடைச்ச லவ்வரையும் சரியானபடி நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியாததுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிடும். இன்னொரு விஷயம், உங்களுடைய பழைய லவ்வர் உங்களுக்கு ஒரு நல்ல சவுல் பார்ட்னராக இருந்திருக்கலாம், பட் அவங்க உங்களுக்கு ஒரு லைஃப் பார்ட்னராக இல்லை அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சவுல் பார்ட்னராக இருக்கிறவங்க லைஃப் பார்ட்னராக வர்றது வந்து ரொம்ப ரேரான விஷயம், சிலருக்கு தான் அமையும் அந்த விஷயம். ஸோ உங்களை லவ் பண்ணவங்க உங்களுக்கு பெஸ்ட் சப்போர்ட் வந்து கொடுத்துருப்பாங்க எல்லா விஷயத்துலையும். ஸோ அவங்கள மாதிரியே ஒரு கேரக்டர் தான் லைஃப் பார்ட்னராகவும் வேணும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் கன்சிடர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த love failure அப்படின்றதுல இருந்து ப்ராக்டிக்கலாக நீங்கள் வந்து வெளியில் வர முடியும். இது தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பதிவு என்னுடைய Bindaz boy சேனலில் பிளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா useful tips for self improvement சொல்லி செட் ஆஃப் videos போட்டிருப்பேன். அதில் நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறா இருந்தால் இந்த வீடியோ அதில் பார்த்துக்கலாம். நன்றி.